என் அன்பான பிள்ளையே, இன்று உன் வாழ்க்கையில் பணம் பற்றிய கவலைகளை நான் பார்க்கிறேன். பல நாட்களாக உன் இதயத்தில் ஒரு சுமை இருக்கிறது. என் தேவைகள் எப்படி நிறைவேறும்? இந்த கடன்கள் எப்படி அடையும்? எனக்கு வேலை வாய்ப்பு எப்போது வரும்? என் குடும்பத்தை எப்படி தீரும் என்று நீ யோசிக்கிறாய். நான் சொல்கிறேன் பிள்ளையே, உன் பணம் குறைவாக இருந்த நாட்கள் முடிந்துவிட்டது. இனி உன் வாழ்க்கையில் பொருளாதார ஆசீர்வாதம் பெருகும் காலம் தொடங்கிவிட்டது. நீ உழைத்தும் உன் கையில் நிற்காமல் போன சம்பளத்தை நான் அறிவேன். நீ உன் குடும்பத்திற்காகச் செலவிட்டும் எதுவும் உன்னிடம் மீதமில்லாமல் போனதை நான் பார்த்திருக்கிறேன். ஆனாலும் நினைவில் கொள், நான் உனது தேவைகளை நிறைவேற்றும் தேவன். மனிதன் உனக்கு சம்பளம் தருகிறான், ஆனால் உன் வாழ்வை வளப்படுத்தும் கையோ என் கையே. நீ பயப்படுகிறாய், எனக்கு மீண்டும் பணம் வரும் தகுதி இருக்கிறதா என்று. ஆனால் நான் உனக்குச் சொல்லுகிறேன், நான் வானத்தையும் பூமியையும் படைத்தவன். எனக்கு எதுவும் குறைவில்லை. எனது அருளால் உன் வாழ்க்கையில் வளம் பெருகும். இனி உன் வீட்டில் தேவைகள் பூர்த்தியாகும். உன் குழந்தைகளின் படிப்பு செலவுகள் நிறைவேறும். உன் குடும்பத்தின் தேவைகள் பூர்த்தியாகும். நீ எப்போதும் கடன் தருபவன் ஆகாமல் ஆசீர்வதிப்பவன் ஆகஸ்ட் மாறுவாய். நான் உன் கைகளை ஆசீர்வதிக்கிறேன். உன் உழைப்பிற்கு இனி பலன் வரும். உன் தொழிலிலும் உன் வேலைகளிலும் உன் வியாபாரத்திலும் வளர்ச்சி உண்டாகும். நீ முன்னேறி உன்னை பார்த்தவர்கள் வியக்கும் நிலைக்கு வருவாய். நீ எதிர்பார்க்காத வழிகளில் பணம் வரும். மூடப்பட்டிருந்த கதவுகள் திறக்கப்படும். தேவன் தரும் அருளால் உன் வாழ்க்கையில் நிலைத்த வருமானம் உருவாகும். இனி உன் வாழ்க்கை குறைவுகளால் அல்ல, ஆசீர்வாதத்தால் நிரம்பும். பிள்ளையே, பணம் என்பது உன் வாழ்க்கையை நடத்த உதவும் ஒரு கருவி. ஆனால் அதுவே உன் நம்பிக்கையல்ல. உன் நம்பிக்கை என்னிடமே இருக்க வேண்டும். நான் தான் உன் பொருளாதாரத்தையும் உன் எதிர்காலத்தையும் காக்கிறவன். நீ என்னை நம்பி நடக்கும்போது உன் வாழ்க்கையில் உன் பொருளாதாரத்தை நான் உயர்த்துகிறேன். உன் வீட்டில் நிறைவு உண்டாகும். உன் குழந்தைகள் குறைவின்றி வாழ்வார்கள். உன் சந்ததிக்கு என் ஆசீர்வாதம் நீடிக்கும். உன் தலைமுறைகளும் சாட்சியாக்கப்படும். நான் உன்னிடம் சொல்லுகிறேன், உன் கண்ணீர் சந்தோஷமாகும். உன் குறைவுகள் நிறைவாகும்.
உன் வாழ்வில் பணம் பெருகும் ஆசீர்வாதம் வரும். நான் உன் வாழ்க்கையை நெருங்கி பார்த்திருக்கிறேன். நீ எவ்வளவு முயற்சி செய்தாலும் உன் கையில் பணம் நிலைக்கவில்லை. உன் சம்பளம், உன் வருமானம், உன் வியாபாரம் அனைத்தும் உன் கண்களில் கரைந்து போனதை நீ கண்டிருக்கிறாய். அதனால் உன் மனம் கவலையடைந்தது. ஆனால் பிள்ளையே, நான் உன் வாழ்க்கையை மாற்றப் போகிறேன். இன்றிலிருந்து உன் வாழ்க்கையில் வளமும் நிறைவும் பெருகும். நீ உன் வாழ்க்கையில் பணம் தேவைக்கு குறைவாக இருந்த நாட்களை நினைக்கிறாய். பிறரிடம் உதவி கேட்ட நாட்களையும் நினைக்கிறாய். உன் சுமையால் உன் இதயம் உடைந்தது. ஆனால் நான் சொல்லுகிறேன், இனி உன் கண்ணீர் உன் வாழ்க்கையின் வளமாக மாறும். நான் உன் கைகளை ஆசீர்வதிக்கிறேன். உன் உழைப்பில் என் கிருபை இருக்கும். நீ சிறிது உழைத்தாலும் பெரிய பலன் காண்பாய். உன் வியாபாரம் வளர்ச்சி பெறும். உன் வேலை உன்னை உயர்த்தும். நீ எதிர்பார்க்காத வழிகளில் பணம் வரப்போகிறது. பிள்ளையே, நான் தான் உன் வளத்தின் மூலாதாரம். மனிதன் தருகிற சம்பளம் உன் வாழ்வை நடத்த முடியாது. ஆனால் நான் தரும் ஆசீர்வாதம் உன் வாழ்வை நிறைவு செய்யும். நீ எனக்கு எதுவும் இல்லை என்று சொல்லி அழுத நாட்கள் போய்விட்டது. இனி நீ எனக்கு தேவன் நிறைய கொடுத்திருக்கிறார் என்று சொல்லும் நாட்கள் வந்துவிட்டது. உன் வீட்டில் ஆசீர்வாதம் பெருகும். உன் கையால் பிறர் ஆசீர்வதிக்கப்படுவார்கள். உன் சந்ததிக்கு வளம் உண்டாகும். நீ குறைவில்லாத வாழ்க்கையை வாழ்வாய். பிள்ளையே, நான் உன்னை அவமானத்திலிருந்து காப்பாற்றுகிறேன். இனி பிறர் முன் கைகூப்ப வேண்டிய நிலை உன்னிடம் இருக்காது. நீ ஆசீர்வதித்து கொடுக்கும் நிலைக்கு வருவாய். உன் வாழ்க்கை சாட்சியாட்டில் இழிவு மாறி மதிப்பு வரும். உன் மனதில் இருந்த அவமானம் சந்தோஷமாக மாறும். நீ எனக்கு ஒன்றும் இல்லை என்று அழுத நாட்கள் போய்விட்டது. இனி நீ எனக்கு தேவன் நிறைய கொடுத்திருக்கிறார் என்று சொல்லும் ஆசீர்வாத நாட்கள் தொடங்கும். நான் உன்னை உன் சுற்றத்தாருக்கு சாட்சியாக்குகிறேன். உன் வாழ்க்கையில் பணம் பெருகும் ஆசீர்வாதம் வரப்போகிறது. அது உன் குடும்பத்தையும் உன் சந்ததியையும் தொடும். உன் தலைமுறைகளும் ஆசீர்வதிக்கப்படும். என் அன்பான பிள்ளையே, நீண்ட நாட்களாக உன் மனதில் இருக்கும் ஒரு சுமையை நான் அறிவேன். உன் வாழ்க்கையில் பணம் குறைவாக இருப்பது உன்னை வருத்துகிறது. உழைத்தும் கையில் நிலைக்காததை நீ கண்டிருக்கிறாய். உன் உழைப்பின் பலனில் பிறர் வாழ்ந்திருக்கிறார்கள்.
நீ உனக்கே போதாத நிலையை சந்தித்திருக்கிறாய். ஆனால் இன்றைய தினம் நான் உன்னிடம் பேசுகிறேன், உன் பணம் பெருகும் ஆசீர்வாதத்தின் காலம் வந்துவிட்டது. நீ உன் வாழ்க்கையில் சிக்கனம் செய்து வாழ்ந்தாலும் எப்போதும் குறைவாகவே உணர்ந்திருக்கிறாய். உன் மனதில், என் குழந்தைகளுக்கு நான் என்ன செய்ய முடியும்? என் குடும்பத்தின் தேவைகளை நான் எப்படி சந்திக்கப் போகிறேன் என்று சிந்தித்திருக்கிறாய். பிள்ளையே, நான் உனக்கு உறுதி கூறுகிறேன், உன் குறைபாடுகள் எல்லாம் ஆசீர்வாதமாக மாறும். இனி உன் வீட்டில் இல்லை என்று சொல்லும் நிலை இருக்காது. உன் வீட்டில் வளமும் ஆசீர்வாதமும் பெருகும். நான் உன் கைகளை ஆசீர்வதிக்கிறேன். உன் உழைப்புக்கு பலன் வரும். உன் வேலைக்கும் உன் தொழிலுக்கும் நான் புதிய வலிமையை தருகிறேன். உன் கையில் இருந்த சிறு வளம் பெரிதாக மாறும். உன் வாழ்க்கையில் பணம் நிலைத்திருக்கும். மனிதர்கள் உன்னை வஞ்சித்திருக்கலாம். உன் உழைப்புக்கு உரிய கூலி தராமல் விட்டிருக்கலாம். ஆனால் நான் நீதிமான். நான் உன் உழைப்பை வீணாக்க மாட்டேன். உனக்கு உரிய ஆசீர்வாதத்தை நான் தருவேன். இனி உன் வாழ்க்கை மாறும். கடன் வாங்கி வாழ்ந்த நாட்கள் முடியும். பிறரை பார்த்து கைகூப்ப வேண்டிய நிலை போகும். நீ ஆசீர்வதிக்கும் நிலைக்கு வருவாய். உன் கையால் பிறர் ஆசீர்வாதம் பெறுவாய். வார்த்தையை முடிப்பதற்கு முன் உன் இதயத்தில் என் ஆவியானவர் வைக்கும் ஒரு உறுதியை சொல்ல விரும்புகிறேன். நீ நீண்ட நாட்களாக பணம் பற்றிய கவலையோடு நடந்திருக்கிறாய். குறைவு உன் வீட்டில் இருந்தது. கடன் உன் தோளில் சுமையாக இருந்தது. உன் முகத்தில் சிரிப்பு கூட குறைந்துவிட்டது. ஆனால் இன்றிலிருந்து உன் வாழ்க்கை மாறும். நான் சொன்ன வார்த்தை பொய்யாகாது. உன் பொருளாதாரம் உயர்த்தப்படும். உன் உழைப்பிற்கு பலன் வரும். உன் குடும்பத்தில் தேவைகள் பூர்த்தியாகும். நீ கடன் வாங்கியவனாக இல்லை, ஆசீர்வதிப்பவனாக இருப்பாய். பிள்ளையே, மனிதன் உனக்கு வழி தர முடியாமல் போனாலும் நான் உனக்காக வானத்தின் கதவுகளை திறப்பவன். உன் வாழ்க்கையில் குறைவில்லாமல் வாழ வைப்பவன். நான் உன்னை ஆசீர்வதிக்கும் தேவன். இனிமேல் பயப்படாதே. உன் எதிர்காலம் வெறுமையாக இல்லை. உன் வாழ்க்கையில் ஆசீர்வாதம் காத்திருக்கிறது. உன் குடும்பத்தில் வளம் பெருகும். உன் பிள்ளைகள் நிறைவுடன் வாழ்வார்கள். உன் சந்ததி ஆசீர்வதிக்கப்படும். ஆகையால் பிள்ளையே, இந்த செய்தியை பிடித்து நம்பிக்கையோடு முன்னேறு. இன்று உன் வாழ்க்கை மாறும் நாள்.
உன் பணம் பெருகும் பொருளாதார ஆசீர்வாதத்தின் காலம் வந்துவிட்டது. இன்றைய வார்த்தையின் முடிவில் உனக்கு ஒரு வாக்குத்தத்தத்தை நான் தருகிறேன். நீ என்னிடம் ஒன்றும் இல்லை என்று சொல்லிய காலம் முடிவடைந்துவிட்டது. இனி நீ எனக்கு தேவன் நிறைய கொடுத்திருக்கிறார் என்று மகிழ்ச்சியோடு சொல்லப் போகிறாய். உன் கைகளை ஆசீர்வதிக்கிறேன். உன் உழைப்பில் வளம் வரும். உன் தொழில், உன் வேலை, உன் வருமானம் எல்லாம் உயர்த்தப்படும். நீ பிறரை பார்த்து கைகூப்பிய நாட்கள் போய்விட்டன. இனி நீ பிறரை ஆசீர்வதிப்பவனாக இருப்பாய். பிள்ளையே, உன் வாழ்வில் நான் தரப்போகும் ஆசீர்வாதம் தற்காலிகமானது அல்ல, அது நிலைத்திருக்கும். உன் தலைமுறைகளும் ஆசீர்வதிக்கப்படும். உன் பிள்ளைகளின் வாழ்க்கையிலும் உன் குடும்பத்தின் எதிர்காலத்திலும் என் கிருபை பெருகும். இனிமேல் உன் வாழ்க்கையில் குறைவுகள் இருக்காது. உன் வீட்டில் நிறைவு இருக்கும். உன் இதயத்தில் சந்தோஷம் இருக்கும். உன் வாயில் சாட்சி இருக்கும். ஆகையால் பிள்ளையே, இந்த வார்த்தையை உன் இதயத்தில் வைத்துக்கொள். நம்பிக்கையோடு முன்னேறு. பணம் பெருகும் பொருளாதார ஆசீர்வாதம் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக நிறை.